91 ஆண்டுகள் 5 தலைமுறைகள் பாரம்பரியமிக்க எஸ்பிஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு. உங்கள் ஆரோக்கியம் எங்கள் சந்தோஷம்.
கருத்துரை பகுதிக்கு அன்புடன் வரவேற்கிறோம். போன வாரத்துல இருந்து இந்த வாரம் என்ன நடந்தது ஜஸ்ட் ரீகேப் வந்து பார்த்துடலாம். போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை TNPSC group 4 exam நடந்தது.
ம்.
அதை பத்தி டீட்டெயிலாக பேசணும். நம்ம நேயர்கள்ல பல பேர் இந்த குரூப் தேர்வுகளுக்கு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அவங்க வந்து நமக்கு ஃபோன் காலில், டெக்ஸ்ட்ல, ஏன் நம்ம கமெண்ட்ல கூட தயவு செஞ்சு எக்ஸாம் பத்தி பேசுங்க பேசுங்கன்னு சொன்னாங்க.
ஆமா.
அதை பத்தி டீட்டெயிலாகவே கேள்வி எடுத்துட்டு நம்ம பேசலாம். அதே மாதிரி தமிழ்நாட்டில் போனா என்ன நடந்துச்சுன்னா, எடப்பாடி பழனிசாமி அந்த பயணம்,
ம். ஆமா. பஸ் தான் ரொம்ப ஹைலைட்டா இருந்தது.
ஆமா சுந்தரா டிராவல்ஸ்ன்னு சொல்ல, அது வந்து மக்களின் எக்ஸ்பிரஸ்ன்னு இவங்க சொல்ல, மக்களின் டிராவல்ஸ்ன்னு இவங்க சொல்லங்கிற மாதிரி அடிக்கடி போயிட்டு இருந்தது.
ம். ம்.
ஆனா எடப்பாடி பழனிசாமி கோவையில ஒரே வாரத்தோட 2 ஸ்டேட்மெண்ட், கம்யூனிஸ்ட் கட்சி எங்க போனாங்கன்னே தெரியல, காணாம போயிட்டாங்கன்னாரு. அதே சிதம்பரத்துல வந்து உங்களுக்கு நாங்க ரெட் கார்பரேட் போடுறோம் வாங்க கூட்டணிக்கு வாங்கன்னு அழைச்சாரு.
ம்.
அதான் வந்து கம்யூனிஸ்ட்காரங்களே எப்பயுமே அவங்க வந்து ரொம்ப இதை தான் பேசுவாங்க.
ம்.
அவங்களே வடிவேல் ஜோக்கெல்லாம் எடுத்துக்கிட்டாங்க, அது வேறவாய் இது நாரவாய் அப்படின்லாம் கிண்டல்லாம் வந்து பண்ணாங்க.
ஆமா. சிஎம்ல ஆரம்பிச்சு எதிர்க்கட்சி தலைவர்ல ஆரம்பிச்சு எல்லா கட்சிக்கும் இப்ப வடிவேல் டயலாக் கவுண்டர்ஸ் தான் பிரச்சாரமா போய்கிட்டு இருக்கு.
ஆமா, வடிவேல் ஆரம்பிச்சதை வச்சுதான் நம்ம வந்து தினம் தினம் அவார்டெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தோம்.
ஆ.
அப்புறம் கிட்டத்தட்ட எல்லா டைலாக் கொடுத்து முடிச்சாச்சு.
ஆமா. திரும்ப திரும்ப வேற அதே குடுத்துக்கிட்டு இருக்கோம். ஆனா அரசியல் தலைவர்களும் இப்ப இது என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்குங்கிற மாதிரி வடிவேல் டயலாகே அவங்களும் தூக்கிட்டு வராங்க.
அது சுந்தரா டிராவல்ஸ் படத்தோட தலைப்புலாம் எடுக்கிறாரு பாரு, சிஎம் எடுக்கிறாரு பாரு, தான் ஹைலைட்டு.
அப்படி போய்கிட்டு இருக்கு.
ஆமா, அதே மாதிரி அந்த ஸ்கீம் உங்களுடன் ஸ்டாலின் கூட அறிவிச்சாங்க.
ம். ஆமா.
அது 1 கோடி விண்ணப்பம் நாங்க வாங்கினோம், 1 கோடி விண்ணப்பத்தை நாங்க சால்வ் பண்ணோம், திருப்பி வாங்க போறோம்னு அறிவிச்சாங்க.
ம். இதுக்கிடையில வந்து திருச்சி சிவா காமராஜரோட பிறந்த நாள் விழால சர்ச்சையான கருத்துக்களை பேசி காங்கிரஸ்குள்ள ஒரு சலசலப்பை ஏற்படுத்தி திமுக காங்கிரஸ்கிடையே ஒரு கிட்டத்தட்ட ஒரு மோதல். ஏன்னா திமுக கட்டுக்கதைகளால காமராஜரை வீழ்த்திட்டாங்கங்கிற அளவுக்கு ஜோதிமணி வந்து போக அது ஒரு பிரச்சனையா போச்சு.
ஆமா, இன்னொன்னு வந்து என்னன்னா, நம்ம போலி திருவள்ளுவர் ராஜ்பவன்ல உட்காந்துருக்காருல, அவர் வந்து இல்லாத Thirukkural ஐ எழுதி அதை சான்றிதழ் ஆக்கி கொடுத்தது பெரிய சர்ச்சையா மாறிச்சு.
ம். ஆமா. அப்புறம் அவருக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு ஒரு மருத்துவர் வந்து பழியை ஏத்துக்கிட்டாரு. பட் அவர் சர்ச்சையானதை வச்சு நம்ம வந்து அன்னைக்கு கேட்டிருந்தோம்.
கேட்டிருந்தோம், இந்த ஆளுநருக்கு எந்த Thirukkural பொருத்தமா இருக்கும்ட்டு 50க்கும் மேற்பட்ட நேர்கள் Thirukkural வந்து பதிவிட்டு இருந்தாங்க.
ம்.
நிறைய பேர் லைக் போட்டு அந்த குறளுக்கு ஆதரவும் தெரிவிச்சிருந்தாங்க.
ஆமா. ம்.
எல்லா குறளையும் நம்ம படிச்சோம்னா கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ஆமா. அதனால 1 2 படிக்கலாம். ஜீவானந்தம் அப்படிங்கிறவர் வந்து தன்னஞ்சறிவது பொய்யற்க பொய்த்தபின் தன்னஞ்சே தன்னை சுடும் அப்படின்னு வந்து போட்டிருக்காரு.
இதே மாதிரி நிறைய பேர் லிபின் அப்படிங்கிறவர் உட்பட நிறைய பேர் வந்து யாகாவா ராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிழுக்கு பட்டு அந்த குறளை வந்து போட்டிருக்காங்க. ஹலோ MAK இந்த அக்கௌண்ட்ல இருந்து ஒழுக்கம் விழுப்பம் தரலான் ஒழுக்கம் உயிரினும் ஓம்பப்படும் அப்படிங்கிற அந்த குறளை வந்து டெடிகேட் பண்றேன் ஆளுநருக்குன்ட்டு போட்டிருக்காங்க.
முதல்ல ஒழுக்கமா இருங்கய்யா.
அதே மாதிரி இந்த குறளுமே நிறைய பேர் போட்டிருந்தாங்க. இப்ப ஷேக்குங்கிறவர் அவர் என்ன போட்டிருக்காருன்னா, கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. ஸோ இந்த விஷயத்துல இன்னொருத்தர் வந்து வித்தியாசமான ஒரு கமெண்ட்டுமே போட்டிருக்காரு. ஸ்ரீராமச்சந்திரன் வெங்கடாச்சலம் அவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, எந்த குறளுமே அவருக்கு பொருந்தாது, அவர் வந்து எதை சொன்னாலும் அவர் காதுல விழுகாதுங்கும் போது நம்ம எதுக்கு சொல்லிட்டு இருக்கணுங்கிற மாதிரி அதை கடந்து போயிருங்கிற மாதிரியும் போட்டிருந்தாரு.
நமக்கு தான் டைம் வேஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கும் நிறைய நேர்கள் ஆதரவு தெரிவிச்சு லைக் எல்லாம் போட்டிருக்காங்க.
ஆமா.
ஆனா என்னன்னா, நம்ம நண்பர்கள் போட்ட எல்லா குரலையும் நம்ம மனப்பாடம் பண்ணி வச்சுக்கணும்.
ம்.
இது பல அரசியல்வாதிகளுக்கும் பொருந்தும்.
ஆமா ஆமா கண்டிப்பா.
அது ஆளுநருக்கு மட்டும் இல்ல, பல பேருக்கு வந்து பொருந்தும்.
ம்.
ஓகே, இந்தியாவில பாக்குறப்ப தேர்தல் ஆணையம் தான் ஹைலைட்டா இருந்தாங்க.
ம்.
காரணம், அவங்க புதுசு புதுசா கொண்டு வர அந்த ஸ்கீம் அது வந்து எதிர்கட்சியில் எதிர்க்கிறாங்க.
ஆமா ஆமா.
ஆனா பிஜேபி பத்தியா வாயே திறக்கிறதுல அவங்க ஆதரவு தான் தெரிவிக்கிறாங்க.
இல்ல இல்ல, அவங்க அதுதான் மக்களே விருப்பப்பட்டு தானே வந்து எல்லா பதிவும் பண்ணிட்டு இருக்காங்க பீகார்ல அப்படின்னு வந்து பாஜக ஆதரிக்கிறாங்க. ஸோ இது வந்து நம்ம கேட்டிருந்தோம், இதையுமே போன வாரம் டீட்டெயிலாக பேசிட்டு தேர்தல் ஆணையத்தை நாங்க நம்புறோம், நீங்க நம்புறீங்களா அப்படின்னு கேட்டிருந்தோம். அதுக்குமே நிறைய பேர் கமெண்ட் போட்டிருந்தாங்க. பாபின் அப்படிங்கிற நேரம் வந்து அது BJP commission not election commission அப்படின்னு போட்டிருக்காரு.
அப்படியா?
அவரு நம்பல போல, நம்ம தான் நம்புறோமா அப்ப?
ஐயோ. இல்ல, நம்மளும் நம்புறோம், பிஜேபியும் நம்புறாங்க, எதிர்கட்சிகள் நம்ப மாட்டேங்கிறாங்க.
ஆமா. கிருஷ்ணா அப்படிங்கிற நேர் வந்து நாங்கள் நம்பவில்லைன்னு டைரக்டா போட்டிருக்காரு.
அச்சோ,
அதே மாதிரி சித்ரரசன்கிறவர் வந்து தேர்தல் ஆணையமா இன்னுமா நம்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு போட்டிருக்காரு.
அடடடடா.
No comments about election commission, full central சப்போர்ட்னு ராஜேந்திரன் வந்து போட்டிருக்காரு. இன்னொருத்தர் சண்டிகர் மேயர் தேர்தல்னு சொல்லி சிரிச்சிருக்காரு.
நண்பர்களே, உங்களுடைய கருத்தை நீங்க சொல்றீங்க, உங்க கருத்துக்கு எல்லாத்துக்கும் நாங்க மதிப்பு கொடுத்து தான் எல்லாமே நாங்க சொல்றோம். பட் இந்த இடத்துல இருந்து நாங்க தேர்தல் ஆணையத்தை நம்பிதான் ஆகணும். நாங்க நம்புறோம், நம்புவோம், நம்பி இருக்கோம்.
இன்னும் நம்பிக்கிட்டே இருப்போம். ஸ்கார்பியோ ஸ்டார் யமுனா தமிழரசன் இந்த ரெண்டு அக்கௌண்ட்ல இருந்து குரூப் 4 TNPSC பத்தி பேசுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த தேர்வு போன வாரம் வந்து நடந்தது.
ஆமா, இன்னும் நிறைய நேர்களும் கேட்டிருந்தாங்க. தனிப்பட்ட முறையிலையும் நம்ம கிட்ட கூட TNPSC ஏன் இப்படி நடந்துக்குதுங்கிறத பேசுங்க தயவு செஞ்சு, ஒரு வடிகாலா எங்களுக்கு இருக்கும். நிறைய நேர்கள் வந்து தனிப்பட்ட முறையில ஃபோன் பண்ணாங்க, டெக்ஸ்ட் பண்ணாங்க, கமெண்ட்ஸ் கூட நம்மளால வந்து பார்க்க முடியுது. அது காரணம் என்னன்னா, போன வாரம் Tnpsc group 4 exam வந்து நடந்தது, தமிழ்நாடு முழுக்க வந்து நடந்தது. இப்ப எத்தனை போஸ்ட்டுக்கு அப்படின்னா 4000 போஸ்ட்டுக்கு 13 லட்சம் பேர் அப்ளை பண்ணி 12 லட்சம் பேர் எழுதிருக்காங்க போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை.
ம். ம்.
இதுக்கு முந்தின வருஷம் பாக்குறப்ப 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணிருக்காங்க. அப்ப TNPSC இந்த எக்ஸாமை எப்படி அணுகி இருக்கணும்?
ம்.
இது ஒரு கிளர்க்கு, ஒரு TNPSC 4ங்கிறது ஒரு கிளர்க்கு சம்பந்தமான ஒரு எக்ஸாம் தான் இது.
இந்த எக்ஸாம் வந்து பொது அறிவு 100 மார்க்கு, பொது தமிழ் 100 மார்க்கு, மொத்தம் 200 மார்க் இதுல இருக்கும். இப்போ நியூ சிலபஸ் மாத்திட்டாங்க. நியூ சிலபஸ்ல என்னென்ன நாங்க கேட்க போறோம், என்னென்ன இது பண்ண போறோங்கிறது எல்லாமே சொல்லிட்டாங்க. மாணவர்கள் ஒரு வருஷமா முழுசு படிச்சு தயாராகி அங்க போனா அந்த சிலபஸ்ல இருந்து 40% வரல அப்படின்னு தான் சொல்றாங்க. இது பொது தமிழா இருக்கட்டும் பொது அறிவா இருக்கட்டும் அப்படிங்கிறத சொல்றாங்க.
ம்.
குறிப்பா வந்து சொல்லணும் அப்படின்னா இப்ப பொது அறிவுல புவியியல் சம்பந்தமா கேட்கணும் அப்படின்னா சிலபஸ்ல என்ன இருந்திருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டை பத்தி இந்தியா பத்தி மட்டும் தான் கேட்கணும்.
ம்.
ஆனா சைபீரியா நாட்டை பத்தி கேட்டிருக்காங்க.
ஓ! TNPSCல.
இதுவே வந்து ஒரு அவுட் ஆஃப் the போர்ஷன்ல இது பொது தமிழ்லயும் அப்படிதான் வந்து சொல்றாங்க. ஏன்னா அவங்க எக்ஸாம் ஆரம்பிக்கிறப்ப பொது தமிழ்ல தான் ஆரம்பிப்பாங்க. ஏன்னா தமிழ்ல தான் நல்லா ஸ்கோர் பண்ணலாம் மாணவர்கள் வந்து நினைப்பாங்க. 100ல ஒரு 90 85 மார்க் வாங்கிட்டா இன்னொரு வந்து பொது அறிவுல கொஞ்சம் மார்க் வாங்குறப்ப கட் ஆஃப் வந்து டக்குன்னு வந்து உயர்ந்துரும். அதனால தமிழுக்கு நிறைய பேர் முக்கியத்துவம் கொடுத்து முடிப்பாங்க. ஆனா 100ல 40% கொஸ்டின் சிலபஸ்ல இல்லாத கொஸ்டின் கேட்டுருக்காங்களாம்.
ம்.
ஓலைச்சுவடியில இருந்தெல்லாம் கேட்டிருக்கிறதா வந்து சொல்றாங்க.
ஓ!
1954ல வந்து இதுல இருந்தா இடத்துல இருந்து சொல்றாங்க. கங்கா பிளஸ் ஓல்கம் ஈக்குவல் டு என்னங்கிறத வந்து கேட்டிருக்காங்க.
ம்ஹ்ம்.
இதெல்லாம் நம்ம பாதி மாணவர்கள் குழம்பிட்டாங்க. அது என்னன்னா ஒவ்வொரு கேள்வியும் படிக்க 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 அதுல குழம்பி போனோடனே அடுத்தது வந்து அந்த 25 கேள்விகள் வந்து மேக்ஸ் வரும்.
ம்.
அதுலயுமே அவங்க தடுமாறுறாங்க. நல்லா தெரிஞ்சதுன்னா கூட தமிழ் நம்ம சரியா பண்ணலையே, இந்த சைக்காலஜிக்கல் ஒரு இது இருக்கும், டிப்ரெஷன் இருக்கும்ல, அது வந்துருச்சு.
ஆமாமா.
அது
ஃபர்ஸ்ட்டு செட்டே நம்ம ஐயோ! பதட்டம் ஆயிடுச்சு. டைமும் கொஞ்ச நேரம் போயிடுக்கும் இந்த மாரி கேள்விகள பார்த்து. ஸோ இப்படி அடுத்த செட் பண்றதுக்கு அவங்களுக்கு பதட்டமாயிருக்கும்.
அவ்வளோ மாணவர்கள் வந்து கொந்தளிச்சு போய் கிடக்குறாங்க இந்த குரூப் 4 எக்ஸாம் எழுதி முடிச்சு. ஏன்னா இதே மாதிரி தொடர்ந்து நடந்துச்சு அப்படின்னா அடுத்து போராட்டம் பண்றதுல கூட வாய்ப்பு இருக்குங்கிறாங்க அவங்க.
ம்.
இப்ப நம்ம குறை சொல்றோங்கிறது நோக்கம் நம்ம கிடையவே கிடையாது. இப்ப குரூப் 1 எக்ஸாம் வந்து நடத்துனாங்க, அதை பத்திலாம் நம்ம பெருசா எதுவும் பேசல.
ம்.
காரணம் குரூப் எக்ஸாம் நடந்தது, அந்த மாணவர் நல்லபடியா எழுதிருக்கோம்னு நாங்க சொன்னோம். கொஸ்டின் பேப்பர் ரொம்ப நீட்டா இருந்துச்சு அப்படின்னாங்க. பட் குரூப் 4 எக்ஸாம்ல இப்ப 10th படிக்கிற மாணவன்கிட்ட போய் யூஜி கொஸ்டின் கிடையாது, பிஜி கொஸ்டின் பேப்பர் கொடுத்து எழுதுனா அந்த மாணவன் எப்படி எழுதுவான் அவன்?
ம்.
நீங்க கொடுத்தது சிலபஸ் கொடுத்தது இந்த தானே கொடுத்துருக்கீங்க, அதை நான் படிச்சுட்டு அங்க போயிருக்கேன்.
கண்டிப்பா.
அப்ப அதுல இருந்து வந்து கேட்காம நீங்க பிஜில இருந்து யூஜில இருந்து வேற எங்கிருந்து எடுத்து வந்து கேட்டுக்கிட்டு இருந்தா அந்த மாணவர் எப்படி எழுதுவாங்க?
ம். ஏன்னா வந்து அதான் ஏதோ ஓலைச்சுவடியில இருந்தெல்லாம் எடுத்துட்டு வந்து கேட்கிறதெல்லாம் சொல்றாங்க. அந்த அளவுக்கு பின்னாடி போய் அத எடுத்துட்டு வந்து புரியாத மாதிரியான கேள்விகள வேற கேட்டிருக்காங்க.
ஒரு 4000 போஸ்ட்டுக்கு 12 லட்சம் பேர் எழுதுறாங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்க. அவ்வளவு பேர் இங்க சென்னை அண்ணா நூலகமா இருக்கட்டும், பல்வேறு நூலகத்துல உட்காந்து உயிர் கொடுத்து படிச்சுட்டு இருக்காங்க. தமிழ்நாடு முழுக்க பல்வேறு நூலகம் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க.
ம்.
அவ்வளவு சென்டர்ஸ் இருக்கு. அது பெரிய வியாபாரமயமா மாறிடுச்சு. கிடைச்சா கூட எந்த இடத்துல போடுவாங்கன்னு தெரியாது. இருந்தா கூட நான் படிக்கிறேன், என் குடும்பத்தை முன்னேற்றுவேன், நான் முன்னேற்றுவேன்னு சொல்லிட்டு உயிர் கொடுத்து படிக்கிறவங்க இப்ப ஒரு வருஷம் வேஸ்டா போயிடுச்சுன்னா அந்த மாணவர்கள் வந்து கும்பிடுறாங்க.
ம்.
இப்ப இது யாருக்கு, யார் பொறுப்பு? இந்த அமைச்சர் யாரு? தங்கம் தென்னரசு. அவர் வந்து பொறுப்பெடுத்து என்னங்கிறத பார்த்துருக்கணும். அப்ப அந்த Tnpsc தலைவர் யாரு? பிரபாகர்.
அவர் வந்து கொஸ்டின் பேப்பர் வேற டிபார்ட்மெண்ட்னு சொல்லி ஒதுங்க முடியாதுல்ல, எல்லாமே ஒரு டிபார்ட்மெண்ட்டா தானே இருந்திருக்கும். இப்ப இவ்வளவு தூரம் கஷ்டமான கொஸ்டின் பேப்பரை செட் பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
ம்.
அவங்க என்ன ஐஏஎஸ் எக்ஸாம் எழுதுறாங்க அவங்க?
இதெல்லாம் தாண்டி கூற்று காரணங்கள்னு நிறைய விஷயங்களை கொடுத்துட்டு இப்போ ஒரு ஏ பி சிடின்னு 4 விஷயத்த கொடுக்குறாங்கன்னா அதுல வந்து ஆப்ஷன் வேற கொடுத்துருக்காங்க. இதுல ஏயும் பியும் சரி, இல்ல ஏயும் சியும் சரி, ஆனா பி தப்பு, ஏயும் டியும் சரி, இப்படி சொல்லி குழப்பி விட்டு அவங்கள வந்து இந்த மாதிரியான கேள்விகளே நிறைய கொடுத்து இதுல வந்து ஒரு டைரக்ட் ஆன்சரை அவங்க எழுத முடியாது. ஏதோ ஒண்ணு வந்து ஒரு அசியூம் பண்ணி அதை வச்சு எழுதும் போது அவங்க எப்படி கன்ஃபியூஸ் ஆவாங்க. வேணும்னே கன்ஃபியூஸ் ஆகுறதுக்காக இந்த கேள்விகள் வந்து பண்ணியிருக்காங்களாங்கிற டவுட்டும் வருது இல்ல.
ஏதோ 1-2 இருக்கலாம் பரவாயில்ல, கொஸ்டின் பேப்பர் முழுக்க இந்த கூற்று காரணங்களாவே இருந்ததுன்னா என்னதான் பண்ணுவாங்க அந்த மாணவர்கள்? முதல்ல கொஸ்டின் பேப்பரை செட் பண்ணுவாங்க, இந்த எக்ஸாம் முதல்ல எழுத சொல்லணும்.
ம்.
இந்த அமைச்சருக்கு தெரியும், Tnpsc தலைவருக்கு தெரியும்ல, கொஸ்டின் பேப்பர் யார் செட் பண்ணாங்களோ முதல்ல அவங்கள கொடுத்து முதல்ல எக்ஸாம்ல அவங்க பாஸ் பண்றாங்கன்னு முதல்ல பார்க்கணும்.
அவங்க பிட்டு வச்சா பாஸ் பண்ணிடுவாங்க. ஆனா வந்து உண்மையா எழுதியிருந்தாங்கன்னா அவங்களால எழுத முடியாத மாதிரியான.
எழுத முடியாது பாத, என்னதான் விட்டு வச்சிருந்தா கூட அப்படிலாம் எழுத வாய்ப்பே இல்லைங்கிறாங்க அந்த மாணவர்களே.
அதான்.
அவ்வளவு கஷ்டமான கொஸ்டின் பேப்பர் எதுக்கு செட் பண்ணணும்?
ம். ஆமா, ஒரு கேள்வி ரெண்டு கேள்வினா பரவாயில்ல, இருக்கிறதுல 60% கேள்விகள் வந்து ரொம்ப டஃபா தான் இருந்துச்சு அப்படிங்கறது தான் அவங்க சொல்றது.
ஆமா, ஏன்னா போன வருஷம் கட் ஆஃப் வந்து 200க்கு 170 இருந்தது. இப்ப இந்த வருஷம் கொஸ்டின் பேப்பர் ரொம்ப டஃபா இருந்ததுனால 120 வரைக்கும் கூட வரலாம் அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்.
இப்ப நிறைய பேர் மனசு உடஞ்சு வந்து போயிட்டாங்க, என்ன இப்படி ஆயிப்போச்சு. ஏன்னா ஒரு வருஷம் கடின உழைப்பை போட்டு இப்படி எல்லாம் வந்து கொஸ்டின் இருந்துச்சு அப்படின்னா என்னதான் பண்ணுவாங்க?
ம். ஆமா, அவங்க வந்து ஒரு பக்கம் சில பேர் வந்து நிறைய கஷ்டப்பட்டு தான் அதை படிச்சுக்கிட்டு இருக்காங்க. Tnpsc க்கு படிக்கிற பெரும்பாலானவர்கள் வேற ஒரு வேலையோ பார்த்துக்கிட்டு ஏதோ ஒரு விஷயம் பண்ணிக்கிட்டு இதை வந்து சைட்ல படிச்சுட்டு இங்க வந்து எழுதலாம்னு வந்தப்ப எவ்வளோ ஒரு வேதனைக்கு ஆளாயிருப்பாங்கிறத அதை பார்க்கும்போது புரிஞ்சுக்க முடியுது.
சில பேர் அந்த மாதிரியும் பண்றாங்க. சில பேர் எப்படியாவது நம்ம கவர்மெண்ட் போஸ்ட் வாங்கிடணும்னு சொல்லிட்டு இதுக்காகவே மெனக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. எனக்கே பர்சனலா நிறைய பேர் தெரியும், முழு நேரம் பண்றாங்க.
முழு நேரமா. ம்.
அவங்கெல்லாம் வந்து இப்ப திருப்பி 100 வருஷம் நமக்கு 100 வருஷம் படிக்கணுமே, அந்த எக்ஸாம் எப்போ இன்னும் காத்துட்டு இருக்காங்க. அதெல்லாம் எவ்வளவு பெரிய நம்பிக்கை துரோகம். மாணவர் என்ன குற்றம் சாட்டுறாங்கன்னா, இந்த அரசாங்கம் எங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணிடுச்சு. ஏன்னா புதிய சிலபஸ்ன்னு கொடுத்தாங்க, சிலபஸ் மாறுறது ரொம்ப நல்ல விஷயம் தான். ஆனா அந்த சிலபஸ்ல இருந்து கேட்காம எல்லாம் பொது அறிவுல 40% அவுட் ஆஃப் சிலபஸ், பொது தமிழ்ல 40% அவுட் ஆஃப் சிலபஸ்னா நாங்க எங்கதான் போய் இதை முறையிடுறது, தயவுசெய்து நீங்களாவது பேசுங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதுதான் நம்மளும் பேசுறோம். நம்ம நிறைய பேர்ட்ட விசாரிச்சோம், எல்லாரும் சொல்ற தகவல் தமிழ்நாடு முழுக்க இந்த எக்ஸாம் எழுத சொல்ற தகவல் வந்து இதுதான்.
அதுதான். ஆமா, ரொம்ப மோசமான ஒரு தேர்வு.
ஆமா,
இதுவரை நடந்ததுலேயே மோசமான Tnpsc தேர்வு தாள்னா அது இதுதான் அப்படின்னு சொல்லி அடிச்சு சொல்றாங்க ஆர்வலர்கள் எல்லாமே.
இதுல என்னன்னா நான் முதல்வன் திட்டம்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க, ரொம்ப ஒரு நல்ல ஸ்கீமு. இப்ப அந்த யூபிஎஸ்சி எக்ஸாம் எழுதுற மாணவர்கள்லாம் ஸ்டைஃபன் கொடுத்து இதை பண்றாங்க. இந்த மாதிரி நல்ல முன்னெடுப்பு நடத்திக்கிட்டு இருக்கிறப்ப எதுக்கு இந்த மாதிரி ஒரு தேவையில்லாம மாணவர்கள் வாழ்க்கையில இவங்களே வந்து விளையாடணும்?
இது யாரோட கண்ட்ரோல்ல இதெல்லாம் நடந்துச்சு, ஏன் இப்படி நடந்துச்சுங்கிற தெளிவான விளக்கம் கூட இல்லை இதுவரையும். பட் இது என்னங்கிறத கண்டுபிடிக்கணும். ஏதோ திட்டமிட்டே பண்ண மாதிரியான ஒரு விஷயமா தான் நமக்கு வெளியே பார்க்கும்போது தெரியுது. இதுக்கு பின்னாடி யார் இருக்கா, ஏன் வேணும்னே இப்படியான கேள்விகள் கேட்கப்பட்டுச்சா, மாணவர்களை ஏன் இந்த மாதிரியான ஒரு வேதனையில தள்ளணும், இது எல்லாத்துக்குமான விடைய முதல்வர் வந்து தலையிட்டு இதை வந்து வெளியே கொண்டு வரணும் கண்டிப்பா.
நிச்சயமா அடுத்த வருஷம் எலெக்ஷன் நடக்க போது இவங்க தான் இப்ப இந்த ஓரணியில் தமிழ்நாடு இளைஞர்களை குறி வச்சு ஒண்ணு போய்கிட்டு இருக்காங்க. அப்ப இளைஞர்களுக்கே எதிரான ஒரு எக்ஸாம் வந்து நடந்துச்சுன்னா அப்புறம் ஆட்சி வேற பாதையில போயிட்டு இருக்கு, கட்சி வேற பாதையில போயிட்டு இருக்குன்னு தெளிவா தெரியுது இல்ல?
ம். ஆமா. அதனால கண்டிப்பா இதுல என்ன நடந்தது, இதுல என்ன பண்ணலாம் இதுக்கப்புறம், ஏன்னா வந்து தேர்வு முடிஞ்சிருச்சு, இதுக்கப்புறம் வந்து இந்த கிரேஸ் மார்க் கொடுக்குறாங்களா இல்ல வேற என்ன பண்றாங்கிறதெல்லாம் அவங்க வந்து முடிவெடுக்கணும். முதல்வர் தலையிட்டு இனிமே இது நடக்காத வகையிலையும் அதை பார்த்துக்கணும். திருவருள் பாண்டியன் அவர் வந்து என்ன போட்டிருக்காருன்னா, ஒரு செய்தியும் ஒரு கமெண்ட் ஷோக்கான ஒரு கொஸ்டினும் போட்டிருக்காரு. அதுல அந்த செங்கல்பட்டு பக்கத்துல மதுராந்தகத்தை ஒட்டின அந்த புதுப்பட்டு ஊராட்சி ஒன்றிய பள்ளியில 3 மாசம்தான் ஆகுது அந்த கட்டடம் கட்டி, அந்த மேற்கூரை இடிஞ்சு விழுந்து அதுல 5 மாணவிகள் வந்து படுகாயம் அடைஞ்சாங்க. அதை பத்தின ஒரு செய்தி போட்டிருக்காரு. ஊழல் தான் இதுல இருந்து வெளியே வருது. கட்டின 3 மாசத்துல சரியா இல்லை அப்படின்னா அது எவ்வளவு பெரிய ஊழல் அங்க நடந்திருக்கு. சரியான முறையான ஒரு கட்டுமான பணிக்கு ஒதுக்கின பணத்தை வந்து அங்க ஒதுக்கலை அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அந்த செய்தியை வேதனையோட பகிர்ந்திருக்காரு. அதுக்கு அடுத்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு, இந்த Madurai corporation கரப்ஷன் பத்தி டீட்டெயிலா பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு.
அதுக்கு முன்னாடி இந்த இது இருக்குல்ல, இப்ப ஐஏஎஸ் குவார்டர்ஸ் கட்ட, ஐஏஎஸ் ஆபீசர்ஸ்க்கு குவார்டர்ஸ் கட்டுறாங்க, அப்படி கட்டுவாங்களா?
அமைச்சர்களுக்கான வீடு,
அதெல்லாம் அப்படி கட்டுவாங்களா? இந்த ஏழைகள் கட்டுற வீடு, இந்த மாதிரி கிராமத்துல கட்டுற இந்த மாதிரி பள்ளிக்கூடங்கள் மட்டும் இவ்வளவு தூரம் அஜாக்கிரதையா கட்ட வேண்டிய அவசியம் என்ன?
பாலங்கள்,
அதுலயுமா ஊழல் பண்ணுவீங்க? கொஞ்சம் கூட வெக்கம் இருக்காதா அவங்களுக்குலாம், ஊழல் பண்றவங்களுக்கு?
ஆமா. ஏன்னா இன்னொரு பக்கம் வந்து கல்விக்காக நாங்க இதை பண்றோம் அதை பண்றோம்னு திமுக அரசு தொடர்ச்சியா சொல்லிட்டு இருக்கும்போது கல்வி நிலையங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்கணும். நிறைய கல்வி நிலையங்கள்ல அரசு பள்ளிகள்ல வந்து அடிப்படை வசதியே இல்லாம தான் இருக்குது. ஸோ அதுலலாம் கவனம் செலுத்தணும் அப்படிங்கிறது முக்கியமான விஷயம். அதுக்கடுத்து அந்த Madurai corporation இதை பத்தி அவர் கேட்டிருக்காருல்ல, அதுல என்ன நடந்துச்சு அப்படின்னா, மதுரை மாநகராட்சியில நம்மளே பார்த்தோம், அங்க உள்ள மேயர்ல தொடங்கி மண்டல தலைவர்கள் எல்லாருமே ராஜினாமா பண்ணுங்கன்னு சொல்ற அளவுக்கு, ஸ்டாலினே சொல்ற அளவுக்கு அங்க வந்து ஒரு விவகாரம் நடந்துச்சு. என்ன அப்படின்னா, அங்க எதிர்கட்சியான அதிமுக வந்து ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சுக்கிட்டே இருந்தாங்க தொடர்ந்து. என்ன அப்படின்னா, 200 கோடி ரூபாய் அளவுக்கு இவங்க வந்து மோசடி பண்ணியிருக்கிறாங்க மாநகராட்சி அந்த வரி விதிப்புல அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சாங்க. இதுல முக்கியமான புள்ளிகள் மேயர் தொடங்கி எல்லாருக்குமே தொடர்பு இருக்கு அப்படிங்கிறது அதிமுகவோட குற்றச்சாட்டா இருந்தது. இந்த குற்றச்சாட்டு ஒரு பொது வெளியிலையுமே பெரிய பேசு பொருளா மாறணும்னு மதுரை குற்றப்பிரிவு போலீசார் இதுல வழக்கு போட்டாங்க. போட்டது மட்டும் இல்லாம சிலரை வந்து ஒரு 8 பேரை வந்து கைது பண்ணாங்க. அதுல குறிப்பா சொல்லணும்னா ஓய்வு பெற்ற உதவி ஆணையர் ரங்கராஜன் அவரையும், உதவி வருவாய் அலுவலர் செந்தில்குமரன், இவரோட ஒப்பந்த ஊழியர்கள் சில பேரையும் கைது பண்ணாங்க. கைது பண்ணி இவங்க மட்டும்தான் இன்னும் இல்லை, இவங்களுக்கு பின்னாடி பெரிய பெரிய புள்ளிகள் வந்து இதுல இருக்காங்க, அவங்களையும் கைது பண்ணணும்னு அதிமுக போராட்டம்லாம் நடத்தினாங்க. இதை வெறும் அதிமுக மட்டும் நடத்தல, கூட்டணியில் உள்ள சிபிஎம்மும் வந்து கோரிக்கையா வச்சாங்க, இதை கண்டிப்பா பண்ணியே ஆகணும், இதுல பெரிய மோசடி நடந்திருக்கு அப்படின்ட்டு. அப்படி என்ன மோசடி நடத்தினாங்க அப்படிங்கிறத நம்ம மதுரை நிருபர் சல்மான் வந்து விசாரிச்சிருக்கிறாரு. என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, இப்போ நம்ம மாநகராட்சி அப்படின்னு இருந்தாங்கன்னா ஒவ்வொரு கட்டடத்துக்கும் அந்த வரி விதிப்பாங்க.
வணிக கட்டடங்களுக்கான வரி அந்த அந்த பகுதி இப்போ அந்த ஏரியால வந்து நில மதிப்பு லேண்ட் வேல்யூ வந்து எவ்வளோ இருக்கோ அதை வச்சு வணிக கட்டணம்னா அதுக்கு ஒரு மாதிரி, இல்லை குடியிருப்பு கட்டடம்னா அதுக்கு ஒரு மாதிரியும், சாதாரண கட்டடங்களுக்கு வேற மாதிரியும் வந்து ஒரு வரி விதிப்பு இருக்கு. இதுலையுமே இப்போ இந்த மால், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ், தேட்டரு இந்த மாதிரியான கட்டடங்கள் இருக்குல்ல, அந்த கட்டடங்களுக்கு ஏபிசின்னு 3 வகையில வரி வந்து விதிக்கப்படுது. ஆனா இந்த மாலு, திருமண மண்டபங்கள், ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் இதுக்கெல்லாமே குடியிருப்பு பகுதிகளுக்கு வரி விதிக்கிற மாதிரி ரொம்ப கம்மியா வந்து வரி விதிச்சிருக்காங்க அப்படிங்கறதான் இப்ப குற்றச்சாட்டு. இது என்னன்னா, இப்போ ஒரு கட்டடம், ஒரு மால் இருக்குன்னா அவங்க வந்து எங்களுக்கு இவ்வளவு வரி இந்த இடத்துக்கு சரி வராது, நீங்க கம்மி பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் மனு போடணும். எங்க மாநகராட்சியில மனு போடணும். அதை வந்து இல்ல நாங்க முறையா தான் வரி போடுறோம்னு அவங்க நிராகரிச்சுட்டாங்கன்னா உயர்நீதிமன்றத்துக்கு போகணும். இல்ல நாங்க கரெக்டாக தான் போடுறோம்னு நிராகரிச்சுட்டாங்கன்னா, மாநகராட்சி நிராகரிச்சுட்டாங்கன்னா அவங்க வந்து நீதிமன்றத்துக்கு போய் அவங்க வந்து வழக்கு நடத்தலாம். இப்படிதான் வந்து இருக்கு. ஆனா இது எதுவுமே நடக்காம ஒரு சைட் டீலிங்ல போய் நாங்க வந்து பணம் தரோம், நீங்க வந்து லஞ்சமா பணம் தரோம்னு சொல்லி நீங்க வந்து எங்களுக்கு வந்து ஒரு 10 லட்ச ரூபா போட வேண்டிய இடத்துல ஒரு 2 லட்ச ரூபா வாங்கிக்கோங்க, உங்களுக்கு ஒரு 4-5 லட்சம் தள்ளிடுறோம், எங்களுக்கு 3 லட்சம் லாபம், உங்களுக்கும் லட்சங்கள் லாபம் தானேன்னு அதிகாரிகளோட டீலிங் போட்டுக்கிட்டு இது மேயர் வரையும் போயிருக்குங்கிறது அதிமுக வைக்கிற குற்றச்சாட்டு. அது வந்து இந்த மாதிரியான குற்றச்சாட்டு வந்ததுக்கு அப்புறம் இப்ப நேரு வந்து KN Nehru அங்க நேரடியா போயிருக்காரு. ஏன்னா அவர் தானே நகர்ப்புற உள்ளாட்சித்துறை அமைச்சர். அவர் நேரடியா மதுரைக்கு போய் அவங்கள்ட்ட எல்லாம் பேசியிருக்காரு,
எங்க அந்த பணம்னு கேட்டு விசாரிச்சிருக்காரு.
விசாரிச்சிருக்காரு. அதானே அது வந்து விசாரிச்சு நேரு வந்து ஒரு கடைசியில உள்ள என்ன நடந்துச்சுன்னு திமுக காரங்க சொல்றாங்கன்னா, ஏதோ ஒன்று நடந்திருக்கு, அதனால நீங்க எல்லாம் ராஜினாமா பண்ணிருங்க, இதுதான் தலைமையோட உத்தரவுன்னு சொல்லிட்டு மேயரு, மண்டல தலைவர்கள் எல்லாரையுமே வந்து ராஜினாமா பண்ண வச்சிருக்கிறாங்க. புதிய மேயர் வந்து இனிமே நியமிக்கப்படுவாருன்னா அப்பவே வந்து நேரு வந்து உள்ள சொன்னாராம். இதெல்லாம் வந்து நடந்திருக்கு. அப்ப தலைமைக்கே தெரிஞ்சிருக்கு அங்க வந்து தப்பு நடந்திருக்கு அப்படின்ட்டு. இவ்வளவு கோடி வந்து பல 200 கோடி வரையும் இதுல வந்து அடிச்சிருப்பாங்க அப்படிங்கிறது குற்றச்சாட்டா இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் வந்து வெறும் ராஜினாமா மட்டும்தான் நடவடிக்கையாங்கிறதையும் எதிர்கட்சிகள் கேட்கறாங்க. சிபிஎம்ல இருந்து வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, இப்போ வந்து ஒரு சாதாரண மக்கள் மேல வரி மேல வரி போடுவாங்க அரசு, ஏன்னு கேட்டா கஜானா காலியா இருக்கு, எங்களால வந்து எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த மாதிரியான நிறுவனங்களோட மாநகராட்சியில ஆரம்பிச்சு எல்லாருமே வந்து டீலிங் போட்டுக்கிட்டு இப்போ 10 லட்சம் வாங்க வேண்டிய இடத்துல 2 லட்சம் வாங்கினாங்களே, அந்த இடத்துல 8 லட்சம் ஷார்டேஜ் அரசுக்கு வர வேண்டிய வருவாய் வந்து இழப்பாயிருக்கு. அப்படிங்கும்போது இதெல்லாம் வந்து எப்படி அனுமதிக்கிறாங்க, இதெல்லாம் கடுமையான நடவடிக்கைக்கு உள்ளாக்கணும்னு சிபிஎம்ல இருந்து சொல்றாங்க. ஸோ இப்படி வந்து ஒரு மோசடி வந்து அங்க நடந்திருக்கு. இதுல வந்து இப்போ அங்க இப்போ மதுரை மாவட்ட திமுக நிர்வாகிகள் என்ன சொல்றாங்கன்னா, மண்டலம் 3 அந்த ஜோன்ல மட்டும்தான், அதாவது ஜோன் 3ல மட்டும்தான் முறைகேடு நடந்திருக்கு, அதுவுமே ஒரு சிறிய அளவு, பல கோடிலாம் கிடையாது. இதை தெரிஞ்சுக்கிட்ட உடனே தான் தலைவர் வந்து ராஜினாமா பண்ண சொன்னாரே தவிர வேற எதுவும் பெரிய முறைகேடுலாம் இல்லை, அதெல்லாம் சரி பண்ணிடுவாங்க அப்படின்னு இப்ப சமாளிக்கிறாங்க. ஆனா இது திமுக அரசுக்கு ஒரு பெரிய ஒரு அடிதான். ஏன்னா வந்து நேரடியா அவரே ஒத்துக்கிட்ட மாதிரி தான் ஆகுது. ஸ்டாலினே ஒத்துக்கிட்ட மாதிரி, என்ன தப்பு பண்றீங்க, இவ்வளவு நாள் கண்டுக்காம இருந்திருக்கிறாரு. ஒரு பக்கம் தள்ளிக்கிட்டே இருந்திருக்கிறாங்க. வணிக கட்டடங்கள் கிட்ட வாங்க வேண்டிய வரியை வாங்காம லஞ்சத்தை வாங்கிக்கிட்டு கம்மியா வாங்கியிருக்காங்க. ஸோ இந்த பிரச்சனை இப்ப வெளியே வந்திருக்கு.
ஆமா, இது காலங்காலமா நடந்துட்டு இருக்கிறது தானே. இப்போ ஆளுங்கட்சியா இருக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும்.
ம்.
ஆமா, எதுக்கு மக்களுக்கெல்லாம் வந்து தேர்தல் அப்ப பணம் கொடுக்குறாங்க? ஒரு வகையில அவங்களும் திருப்பி கல்லா கட்டணும்ல, அதனால இந்த வகையில அந்த கல்லா கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இது எல்லா கட்சியிலையும் நடந்துகிட்டு தான் இருக்கு.
ஆமா.
இது வந்து வெளியே வந்திருக்குன்னு வெளியே தெரியாத விஷயங்கள் எவ்வளவோ வந்து இருக்கு. இன்னொன்னு சொல்லணும்னா மதுரையை சுத்தி தான் தூங்கா நகரம்னு சொல்லுவாங்க.
ம்.
இப்போ மதுரையை சுத்தி தான் அவ்வளோ மாநாடு, அவ்வளோ அரசியல் நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்கு. ஒரு நேரே போட்டிருந்தாரு, ஜஸ்டிஸ் ஃபார் மதுரைன்னு நீங்க பேசுங்க அப்படின்னு.
ம்.
ஆல்ரெடி எங்க டிராபிக்கா இருக்கு, குண்டு குழியுமா இருக்கு ரோடு எல்லாமே.
ஆமா.
இப்ப மாநாடு மாநாடுன்னு போடுறப்ப எல்லா ஊர்ல இருந்து வந்து வந்து எங்க ஊரே நாஸ்தி பண்றாங்கிறாங்க மதுரைக்காரங்க.
மதுரைக்காரங்க கோவமா இருக்காங்க அரசியல் கட்சிகள் மேல. மதுரை மாநகராட்சினாலே தலைவலி தான் போல Dmk. ஏன்னா நம்ம பார்த்தோம் நெல்லையில மேயருக்கு எதிராக திமுகவினரே வந்து பிரச்சனை நடத்தி அங்க ஒரு பெரிய பிரச்சனை போச்சு. இப்ப காரைக்குடியில வந்து அவர் மேயரே இல்ல, அவர் நகராட்சி மன்ற தலைவராக தான் தேர்வானாரு முத்துதுரை. ஆனா அங்க வந்து மாநகராட்சியா தரம் உயர்த்தணும்னா அவர் மேயர் ஆயிட்டாரு. மேயர் ஆனோன்னா அவர் டெண்டர் ஒதுக்குறதுல எல்லாம் நிறைய அவர் ஒதுக்கிக்கிறாருங்கிற குற்றச்சாட்டுலாம் யாரு திமுக உறுப்பினர்களே, மாமன்ற உறுப்பினர்களே வைக்கிறாங்க. அவர் பதவியில விலகணும்னு தீர்மானம் கொண்டு வர அளவுக்கு அவங்க போயிட்டாங்க திமுக காரங்களே. ஸோ அப்படி உள்ளாட்சிக்குள்ள பல பிரச்சனை இருக்கு.
சென்னையிலயுமே தான் இருக்கு, வெளியே தெரியாம இருக்கு.
சென்னையில பெரிய அளவு வெளியே தெரியல.
மேயர் அவங்களா இல்ல இன்னொருத்தரா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் வேற இருக்கான் கட்சிக்காரங்களுக்கு.
பட் ஆமா, அது பல இடங்கள்லயும் இருக்குது. இந்த மாதிரி பெண் மேயர்கள் இருக்கும்போது வர விஷயங்கள் இருக்கு. மதுரையிலயும் அந்த மாதிரிதான் இருந்தது. இப்ப அவங்க வந்து ராஜினாமாவெல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இனிமையாவது உள்ளாட்சியில ஒரு நல்லாட்சி அப்படிதான் சொன்னாரு ஸ்டாலின். பட் அதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கா என்னன்னு தெரியல. அவர் இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்காங்கல்ல, பாப்போம் ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்களான்ட்டு.
அதான் அவங்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், அவங்க கூட இருப்பாரு.
யாரு?
ரஞ்சித்துங்கிற நேர் வந்து இப்ப வீடு வீடா ரேஷன் பொருட்கள் கொண்டு வர போறாங்களாமே, அது உண்மையானு வந்து கேட்டிருக்காரு.
ம்.
அது பரிசாத்த முறையில ஒரு 10 மாவட்டங்கள்ல 2 தாலுகாவுக்கு உட்பட்ட ஒரு 10 ரேஷன் கடையில மட்டுமே இது முயற்சி பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க டெஸ்டிங்ல.
டெஸ்டிங்ல இருக்கு.
இது வந்து எல்லாத்துக்கும் கிடையவே கிடையாது. தமிழ்நாட்டுல எத்தனை ரேஷன் அட்டைதாரர்கள் இருக்காங்க அப்படின்னா 2,25,00,000 அட்டைகள் இருக்கு. அந்த குடும்பத்தினர் வந்து வசிக்கிறாங்க.
ம்.
அதுல வந்து கைரேகை பதிவு பண்ணி தான் நம்ம பொருட்கள்லாம் வந்து வாங்கணும். ஆனா 15 லட்சம் அந்த அட்டைதாரர்கள் வந்து 70 வயசுக்கு மேல அதுல மாற்றுத்திறனாளிகள் இருக்காங்க. அவங்க யாரோட உதவியை வச்சுதான் அதை வாங்க முடியுது அப்படிங்கிறாங்க. இந்த 15 லட்சம் அட்டைதாரர்களுக்கு உதவி செய்யும் விதமாக தான் ஒரு சோதனை முயற்சியில இதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. 10 மாவட்டங்கள் என்னன்னா ராணிப்பேட்டை, ஈரோடு, தருமபுரி, சென்னை, நெல்லை, சிவகங்கை, திண்டுக்கல், நாகப்பட்டினம், நீலகிரி, கடலூர்.
ம்.
இதுல எல்லா இடங்களையும் கிடையாது. 2 தாலுகாவுக்கு உட்பட 10 ரேஷன் கடையை மட்டும் தேர்ந்தெடுத்து இதை வந்து சோதனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அதன் அடிப்படையில மெல்ல மெல்ல இந்த 15 லட்சம் அட்டைதாரர்களுக்கும் சென்று சேர்ற வகையில ஒரு திட்டம் தீட்டப்படுங்கிறாங்க. இந்த சோதனை அடிப்படையில போகப்பதான் வந்து தெரிய வரும்.
ம். ம். ரேஷன் கார்டே வாங்கிருவான், ஒரே நாடு ஒரே அட்டைன்னுலாம் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஏன்னா
என்ன நடக்குதுன்னு தெரியல.
ஏன்னா இந்த வீடோட ரேஷன் பொருட்கள் நான் கொண்டு வருவோம்னு சொன்னது தேமுதிக விஜயகாந்த் வந்து அறிக்கை வந்து அவருடைய தேர்தல் அறிக்கையில முக்கியமான வாக்குறுதி ஒண்ணு அது.
ம். ஏன்னா வந்து ரேஷன் கடையில நெறைய முறைகேடு நடக்குதுங்கிற குற்றச்சாட்டுமே இருக்குது.
அதுவும் நடந்துகிட்டு தான் இருக்கு.
ம்.
நிறைய பேருக்கு நம்ம நேயர்களுக்கே தெரியும்.
ஆமா. சில நேரம்
நிறைய பேர் பாம் ஆயில்லாம் வாங்கவே மாட்டாங்க. இருந்தா கூட பாம் ஆயில்ல மெசேஜில் வர்றப்ப, ஏன்னா டிரான்ஸ்பரன்சி இருக்குன்னு சொல்லுவாங்க.
ஆமா. மெசேஜ்ல
மெசேஜில் டிரான்ஸ்பரன்சி இருக்கும், நம்ம வாங்கிருக்கோம்னா வந்துருவோம். அதுல
ஆனா அது யாரு வாங்கியிருக்கான்னு தான் தெரியாது. மெசேஜ் மட்டும் வரும். சில நேரங்கள்ல அமைச்சர்கள் டூ வீலர்லாம் போய் ரைடு பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வீடியோ எடுத்து போடுவாங்க. அது மட்டும் தான் நம்ம பார்த்திருக்கோமே தவிர வேற எந்த நடவடிக்கையும் நம்ம பார்த்ததில்ல.
இது பாம் ஆயில் எடுத்துக்கிட்டு தான் இருக்காங்க நிறைய பேர். இந்த அரிசி பச்சரிசி வாங்குவாங்க. இதுல
அதுல 1/2 கிலோ 1 கிலோ எடுத்துட்டு குடுக்குறது. ம்.
இல்ல சில பேர் எங்களுக்கு 5 கிலோ போதும்பாங்க, மீதி இன்னொரு இதெல்லாம் வந்து வெளியில போயிட்டு தான் இருக்கு. ஆனா மெசேஜ் வரப்ப 10 கிலோ அந்த மாதிரி வாங்கிட்டு தான் வருவாங்க. தொடர்ந்து இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு அரசாங்கத்துல. இது எல்லாருக்கும் தெரியாமலாம் இல்ல, எல்லாருக்கும் தெரியும், கட்டுப்படுத்த முடியல, கையாலாகாத தனமா இருக்காங்க.
ம். ம். எந்த அரசு வந்தாலும் அப்படிதான் இருக்கு. அதிமுகவும் சரி, திமுகவும் சரி இந்த விஷயத்துல. சரி, ஓகே. ம்.
கருத்துரை பகுதி பிடிச்சிருக்கும்னு நம்புறோம். ஆக்சுவலி உங்களுடைய வேதனை தான் நாங்கள் எடுத்து வந்து பேசுறோம். இன்னும் நிறைய கேள்வி இல்லாம இருக்கு, பட் நேரமின்மை காரணமாக சீக்கிரமா முடிக்க வேண்டிய சூழல்.
ம். ஆமா.
அடுத்த வாரம் சந்திப்போம். நன்றி.
91 ஆண்டுகள் 5 தலைமுறைகளின் பாரம்பரியத்துடன் வாடிக்கையாளர்களின் நன்மதிப்பை பெற்ற எஸ்விஎஸ் கடலை மாவு மற்றும் கேப்பை மாவு.